Hi friends, welcome to Jerry Collection. இன்றைக்கி நம்ம ஜெரி கலெக்ஷன் என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா டாப்ஸ் பார்க்க போகிறோம். ஓகேங்களா? அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் யாருக்கெல்லாம் பிடிச்சிருக்கோ அவங்க லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ் கிட்ட நம்ம Jerry Collections பற்றி சொல்லுங்கள். ஓகேங்களா? இன்றைக்கி கலெக்ஷன்ஸ் பார்க்கலாங்களா? இன்றைக்கி அழகான கலெக்ஷன்ஸ் பார்க்க போகிறோம், வாங்க பார்க்கலாம். ஓகேங்களா? நல்ல ஒரு அழகான ஒரு கலர் பார்த்தீங்களா, எவ்வளோ அழகாக இருக்குது, செம்மையான கலருங்க. நல்ல ஒரு அம்பர்லா அம்பர்லா கட்டில் பார்க்க போகிறோம். ஓகேங்களா? ஃபேப்ரிக் வந்துட்டு பாப்கார்ன் ஃபேப்ரிக்குங்க. ஸ்லீவ் பாருங்கள், அழகாக இருக்குது. அதே மாதிரி கீழேயும் பாருங்கள், அம்பர்லா கட்டில் கீழே வந்து ஃப்ராக் மாதிரி அழகாக கொடுத்துருக்காங்க. இதோட ஹைட்டு, செஸ்ட்டு மெஷர்மெண்ட் சொல்லிடுறேன். ஆர்டர் ப்ளேஸ் பண்ணும்போது நீங்கள் பார்த்து ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? இது வந்து எக்ஸல். ஓகேங்களா? நான் சைஸ் சொல்லிடுறேன், ஏன்னா சைஸ் இஷ்யூ ஆச்சு அப்படின்னா ஒன்றுமே நம்மளால் பண்ண முடியாதுங்க. அதனால தான் ஒவ்வொரு நான் எடுக்கும்போதும் நான் உங்களுக்கு வந்துட்டு சைஸ் வந்து மெஷர்மெண்ட் சொல்லிடுறேன். ஓகேங்களா? இது வந்து டுவெண்ட்டி இருக்குது. ஓகேங்களா? டுவெண்ட்டி இருக்குது. ஹைட் சொல்கிறேங்க, ஃபார்ட்டி த்ரீ இருக்குது. ஓகேங்களா? டுவெண்ட்டி ஃபார்ட்டி த்ரீ இருக்குது. யாருக்கு வேணுமோ சீக்கிரமாக ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. எக்ஸல் சைஸ், செம்மையான ஒரு கலர் காம்பினேஷன், பார்க்கவே அவ்வளோ அழகாக இருக்குது. உங்களுக்கு அட்ஜஸ்டபிள் ரோப்போடு வந்துடும். என் ஹைட் இருக்கிறவங்களுக்கு கண்டிப்பாக நீலுக்கு கீழே தான் இருக்கும். அதனால் நீங்கள் யோசிக்க வேண்டாம். செம்மையான ஒரு கலெக்ஷன், வெறும் நூற்றி ஐம்பது ரூபா தான். ரேட்டு கேட்டோன்னே உங்களுக்கு ஷாக் ஆகிருக்கணுமே, வெறும் நூற்றி ஐம்பது ரூபா மட்டும்தாங்க. எங்கேயுமே கொடுக்காத விலை நம்ம ஜெரி கலெக்ஷனில் கொடுக்குறோம். இவ்வளோ அழகாக கொடுத்துட்ருக்கோம், வெறும் நூற்றி ஐம்பது ரூபா மட்டும்தான். யாருக்கு வேணுமோ சீக்கிரமாக ஸ்க்ரீன்ஷாட் புக்கிங் எடுத்து உங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. நம்மளோட ஜெரி கலெக்ஷனை இப்போ தான் பார்க்குறீங்க, பிடிச்சிருக்கு அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? செம்ம செம்ம அழகான கலெக்ஷனுங்க. ஒரு த்ரீ பட்டன்ஸ் கொடுத்துருக்காங்க. டிசைன் ஃப்ரண்ட்டில் வந்துட்டு ஒரு த்ரீ பட்டன்ஸ் கொடுத்துருக்காங்க. பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குது டிசைன், செம்மையாக இருக்குங்க. அட்ஜஸ்டபிள் ரோப்போட வருது. வெறும் நூற்றி ஐம்பது ரூபாய் மட்டும்தான். தமிழ்நாடாக இருந்தால் முப்பது ரூபாய் ஷிப்பிங், அதர் ஸ்டேட்டாக இருந்தது அப்படின்னா உங்களுக்கு ஐம்பது ரூபாய் ஷிப்பிங் சார்ஜஸ் வரும். ஓகேங்களா? நெக்ஸ்ட் ஒன் பாருங்கள், அதிலே கலர் சேஞ்ச் செம்மையாக இருக்குங்க. இதோடதும் பார்த்தலாம். செஸ்ட் மெஷர்மெண்ட் ஹைட்டு சொல்லிடுறேங்க. சூப்பரான ஒரு கலெக்ஷனுங்க. யாருக்கு வேணுமோ சீக்கிரமாக ஸ்க்ரீன்ஷாட் புக்கிங் எடுத்து உங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம ஜெரி கலெக்ஷனை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? இதில் டுவெண்ட்டி ஒன் இருக்குங்க. செஸ்ட் மெஷர்மெண்ட் வந்து டுவெண்ட்டி ஒன் இருக்குது. ஹைட் சொல்கிறேங்க, ஃபார்ட்டி ஃபோர் இருக்குது. ஓகேங்களா? இதுவும் நல்ல ஒரு அழகான ஒரு கலெக்ஷன், செம்மையாக இருக்குது. இந்த கலர்லாம் ரொம்ப ரேரான கலர் சொல்லுவாங்க இல்லைங்களா, பேஸ்டல் கலர் அந்த மாதிரி கலருங்க. சூப்பரான ஒரு கலர் காம்பினேஷன் பாருங்கள், எவ்வளோ அழகாக இருக்குது. ஒரு நீட்டான ஒரு லுக் கொடுக்குதுங்க. நம்ம daily wear, college wear, office wear எதுக்கு வேணாலும் யூஸ் பண்ணிக்கலாம். அவ்வளோ அழகாக இருக்குது, சூப்பராக இருக்குது. இதோட ரேட் வெறும் நூற்றி ஐம்பது ரூபாய் மட்டும்தான். நம்ம ஜெரி கலெக்ஷனில் அவைலபிளாக இருக்குது. யாருக்கு வேணுமோ சீக்கிரமாக ஸ்க்ரீன்ஷாட் புக்கிங் எடுத்து உங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. மறக்காமல் நம்ம ஜெரி கலெக்ஷனை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? அதில் கலர்ஸ் பார்க்கலாங்களா? நெக்ஸ்ட்டு நல்ல ஒரு பிளாக் கலர், நல்ல ஒரு பிளாக் கலர் செம்மையாக இருக்குங்க. பார்த்தீங்களா எவ்வளோ அழகாக இருக்குது. பிளாக்கு பர்பிள் கலர் மிக்ஸ் ஆன மாதிரி பார்க்கவே அவ்வளோ சூப்பராக இருக்குது. நல்ல ஒரு கலர் காம்பினேஷனில் கொடுத்துருக்காங்க. இதோட ரேட்டும் வெறும் நூற்றி ஐம்பது ரூபாய் மட்டும்தாங்க. யாருக்கு வேணுமோ சீக்கிரமாக ஸ்க்ரீன்ஷாட் புக்கிங் எடுத்து உங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. மறக்காமல் நம்ம ஜெரி கலெக்ஷனை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஓகேங்களா? அப்போ தான் நம்ம போடுற வீடியோஸ்லாம் சீக்கிரமாக உங்கள் மொபைலுக்கு வரும், நீங்கள் பார்த்துக்கலாம். நெக்ஸ்ட் அதிலே கலர் சேஞ்ச் பிஸ்தா க்ரீன், இதையும் நான் ஓப்பன் பண்ணி காமிச்சிடுறேன். செம்மையாக இருக்குது. இந்த கலர்லாம் ரொம்ப ரொம்ப ரேர் கலர் காம்பினேஷன். ஓகேங்களா? பார்த்தீங்களா எவ்வளோ ஒரு அழகான ஒரு கலெக்ஷன், ஒன்றுக்கு ஒன்று அவ்வளோ அழகாக இருக்குங்க, செம்மையாக இருக்குது. உங்களுக்கு ஸ்லீவ் இருக்குங்க, ஸ்லீவுக்கும் கீழேயும் அழகாக ஃப்ராக் மாதிரி கொடுத்துருக்காங்க. நான் ஸ்லீவ் வந்து ஃபோல்டு பண்ணியிருக்கேன். ஓகேங்களா? பார்த்தீங்களா எவ்வளோ அழகாக இருக்குது, சூப்பரான கலெக்ஷன். வெறும் நூற்றி ஐம்பது ரூபாய் மட்டும்தான். யாருக்கு வேணுமோ சீக்கிரமாக ஸ்க்ரீன்ஷாட் புக்கிங் எடுத்து உங்களோட ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? உங்களுக்கு வந்துட்டு ஷிப்பிங் சார்ஜஸ் தமிழ்நாட்டுக்கு முப்பது ரூபாய், அதர் ஸ்டேட்டாக இருந்தால் ஐம்பது ரூபாய் வரும். ஓகேங்களா? வாங்க நம்ம நெக்ஸ்ட்டு கலெக்ஷன் போகலாம். நெக்ஸ்ட்டு நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா ஆலியா கட் பார்க்க போகிறோம். ஓகேங்களா? இது எல்லாமே லிமிட்டட் ஸ்டாக் தாங்க. அதனால் யாருக்கு வேணுமோ சீக்கிரமாக உங்களோட ஆர்டரை ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. ஆலியா கட்டில் அம்பர்லா பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குது. இது எக்ஸல் தான், நல்லாவே ஆனால் ஃப்ரீயாக இருக்குங்க. ஸ்லீவ் வந்து உங்களுக்கு த்ரீ ஃபோர்த் ஸ்லீவ் வந்துடும். நான் செஸ்ட் மெஷர்மெண்ட் சொல்லிடுறேன். சூப்பராக இருக்குங்க, பார்க்குறக்கு அவ்வளோ அழகாக இருக்குது. காம்பினேஷன் செம்மையாக இருக்குங்க. டுவெண்ட்டி ஒன் இருக்குங்க. செஸ்ட் மெஷர்மெண்ட் வந்து டுவெண்ட்டி ஒன் இருக்குது. ஓகேங்களா? ஹைட் ஹைட் ஃபார்ட்டி த்ரீ இருக்குங்க. ஆர்டர் ப்ளேஸ் பண்ணும்போது பார்த்துக்கோங்க. செம்மையான ஒரு கலெக்ஷன். முன்னாடி பாருங்கள், இந்த மாதிரி அழகாக ஒரு ஒர்க்கு கொடுத்துருவாங்க. நல்ல ஒரு கலர் காம்பினேஷனும் சூப்பராக இருக்குது. த்ரீ ஃபோர்த் ஸ்லீவோடு இருக்குது. பாருங்கள் எவ்வளோ அழகான ஒரு கலெக்ஷன், சூப்பராக இருக்குது. ஆலியா கட்டில் கொடுத்துருக்காங்க. அம்பர்லா டைப் ஆலியா கட்டில் பார்க்கவே அவ்வளோ அழகாக இருக்குது. டிசைன்ஸ் பாருங்களேன், செம்மையாக இருக்குது.
அழகாக இருக்குங்க. ஸ்லீவ் வந்துட்டு உங்களுக்கு நான் ஃபோல்டு பண்ணி காமிக்கிறேன். ஓகேங்களா? ஸ்லீவ் இல்லைன்னு மட்டும் நினைக்காதீங்க, ஸ்லீவ் இருக்குது, ஃபோல்டு பண்ணியிருக்கேன். ஓகேங்களா? வெறும் இதோட ரேட் வெறும் இரநூறுபா மட்டும்தான். நல்ல ஒரு கலெக்ஷனுங்க, மிஸ் பண்ணிடாதீங்க. வெறும் இரநூறுபா தான். கூட ஒரு முப்பது ரூபா போட்டிங்க அப்படின்னா உங்களுக்கு வீட்டிலையே கொண்டு வந்து கொடுத்துருவோம். இதோட ரேட் வெறும் இரநூத்தி முப்பது ரூபா மட்டும்தான். சரிங்களா? இதை வந்து நீங்கள் வேறு எங்கேயுமே நீங்கள் வாங்க முடியாதுங்க. ஓகேங்களா? நீங்கள் இதோட ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து நீங்கள் எங்கே வேணாலும் நீங்கள் செக் பண்ணி பாருங்கள். வெறும் இரநூறு ரூபாய்க்கு இவ்வளோ அழகான ஒரு ஆலியா கட் எங்கேயுமே கொடுக்க மாட்டாங்கங்க. செம்ம செம்ம ஒரு கலெக்ஷன், மிஸ் பண்ணிடாதீங்க. யாருக்கு வேணுமோ சீக்கிரமாக ஸ்க்ரீன்ஷாட் புக்கிங் எடுத்து உங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. மறக்காமல் நம்ம ஜெரி கலெக்ஷனை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? அப்போ தான் நம்ம போடுற வீடியோஸ்லாம் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அப்பப்போ நீங்கள் பார்த்துக்கலாம். ஓகேங்களா? உங்களுக்கு வேண்டாம் அப்படின்னு நீங்கள் அப்படின்னு நினச்சிங்கன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கு யாருக்காவது தேவைப்பட்டுச்சுன்னா நம்ம Jerry Collections பற்றி சொல்லுங்கள். ஓகேங்களா? பாருங்கள், நெக்ஸ்ட்டு அழகான ஒரு கலர் காம்பினேஷன், பிளாக் கலர். பார்க்கவே அவ்வளோ அழகாக இருக்குது. செம்மையான ஒரு கலெக்ஷனுங்க. இதெல்லாம் வெறும் இரநூறுபா அப்படின்னா எங்கேயுமே கிடைக்காத விலைன்னு தான் நான் சொல்லுவேங்க. ஹோல்சேலில் எடுத்தால் கூட இந்த ரேட் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்காது. அவ்வளோ ஒரு ரீசனபிளான ரேட்டு. சிங்கிள் பீஸ் வெறும் இரநூறுபாய்க்கு நான் உங்களுக்கு கொடுத்துட்ருக்கேன். நம்ம ஜெரி கலெக்ஷனில் உங்களுக்கு கொடுத்துட்ருக்கோம், மிஸ் பண்ணிடாதீங்க. வெறும் இரநூறுபா மட்டும்தான். பார்த்தீங்களா எவ்வளோ அழகான ஒரு டிசைன், செம்மையாக இருக்குது. உங்களுக்கு ஃபுல்லாக இந்த மாதிரி டிசைன் வந்துருங்க. ஸ்லீவுக்கு பாடி ஃபுல்லாக உங்களுக்கு இந்த மாதிரி அழகான ஒரு டிசைன், கலர் காம்பினேஷன் பாருங்களேன், செம்மையாக இருக்குது. வெறும் இரநூறுபா மட்டும்தான். யாருக்கு வேணுமோ சீக்கிரமாக ஸ்க்ரீன்ஷாட் புக்கிங் எடுத்து உங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. செம்மையான கலெக்ஷனுங்க. இதெல்லாம் போனால் வராதுங்க, மிஸ் பண்ணிடாதீங்க. ஓகேங்களா? அதிலே கலர் சேஞ்ச் பாருங்கள். நல்ல ஒரு க்ரீன் கலர் இருக்குது. நான் சேம் இதுக்கு முன்னாடி ஒரு பேட்டர்ன் பார்த்தனால தான் இதை நான் ஓப்பன் பண்ணலை. ஓகேங்களா? அதிலே கலர் சேஞ்ச், உங்களுக்கு வேறு எந்த ஒரு சேஞ்சஸுமே இல்லை. அதிலே கலர் சேஞ்ச், நல்ல ஒரு க்ரீன் கலர், பார்க்கவே சூப்பராக இருக்குங்க. நெக்ஸ்ட் ஒன் பாருங்க, அழகாக ஒரு light colour, light colour combination. பார்த்தீங்களா எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு, வாவ் அப்படின்னு சொல்கிற அளவுக்கு அழகாக இருக்குது. ஃப்ரண்ட்டில் பாருங்கள், செம்மையாக இருக்குது. இந்த ஒரு கலர் காம்பினேஷன் அவ்வளோ ஒரு அழகாக இருக்குது. எல்லாமே சூப்பராக இருக்குங்க. எதுவுமே குறை சொல்கிற மாதிரி இல்லை. அவ்வளோ ஒன்றுக்கு ஒன்று அவ்வளோ அழகாக இருக்குது. பாடி ஃபுல்லாக உங்களுக்கு இந்த மாதிரி பிரிண்ட் வந்துடும். பிரிண்ட் இல்லைங்க, டிசைன், சாரி பிரிண்ட் இல்லை டிசைன். ஓகேங்களா? பார்த்தீங்களா எவ்வளோ அழகான ஒரு டிசைன் கொடுத்துட்ருக்கோம். நம்ம ஜெரி கலெக்ஷனில் அவைலபிளாக இருக்குது. வெறும் இரநூறுபா மட்டும்தான். யாருக்கு வேணுமோ சீக்கிரமாக ஸ்க்ரீன்ஷாட் புக்கிங் எடுத்து உங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. பார்த்தீங்களா எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு, செம்மையான ஒரு கலெக்ஷனுங்க. எக்ஸல் சைஸ். ஓகேங்களா? நம்ம பார்த்துட்டு இருக்கிறது எல்லாமே இப்போ வரை பார்த்துட்டு இருக்கிறது எக்ஸல் தான். அழகான ஒரு கலெக்ஷன், வெறும் இரநூறுபா மட்டும்தான். யாருக்கு வேணுமோ சீக்கிரமாக ஸ்க்ரீன்ஷாட் புக்கிங் எடுத்து உங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. மறக்காமல் நம்ம ஜெரி கலெக்ஷனை வந்து நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஓகேங்களா?
நெக்ஸ்ட் ஒன் பாருங்கள், அழகான ஒரு ரெட் கலர். வாவ், சூப்பராக இருக்குங்க. பார்த்தீங்களா எவ்வளோ அழகான ஒரு கலெக்ஷன். வெறும் இரநூறுபாய்க்கு கொடுத்துட்ருக்கோம். ஃப்ரண்ட்டில் பாருங்கள் எப்படி சூப்பராக இருக்குது. வெறும் இரநூறுபா மட்டும்தாங்க. நம்ம ஜெரி கலெக்ஷனில் அவைலபிளாக இருக்குது. மிஸ் பண்ணிடாதீங்க. யாருக்கு வேணுமோ சீக்கிரமாக ஸ்க்ரீன்ஷாட் புக்கிங் எடுத்து உங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. அழகான ஒரு கலெக்ஷன், பார்க்கவே சூப்பராக இருக்குது. வெறும் இரநூறுபாய் மட்டும்தான். வெறும் இரநூறுபா ப்ளஸ் ஷிப்பிங் வந்து முப்பது ரூபா வரும். ஓகேங்களா? ஓகே, இவ்வளோ நேரம் நம்ம எக்ஸல் பார்த்தோம். நெக்ஸ்ட் நம்ம பார்க்க போகிறது வந்து டபுள் எக்ஸல் பார்க்க போகிறோம். ஓகேங்களா? இது எல்லாமே லிமிட்டட் ஸ்டாக் தாங்க. அதனால் பார்த்ததுமே நீங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் ஒன் வந்து நல்ல ஒரு லெமன் கலர், சூப்பரான ஒரு கலர். இதுக்கு அழகாக நம்ம ஒரு பிளாக் கலர் அந்த மாதிரி ஒரு கலரில் போட்டோம்னா சூப்பராக இருக்கும். இல்லை ஒயிட் கலர், ஒயிட் கலர் செம காம்பினேஷனுங்க. இதுக்கு டுவெண்ட்டி டூ இருக்குங்க. செஸ்ட் வந்துட்டு டுவெண்ட்டி டூ இருக்குது. ஹைட் சொல்லிடுறேங்க, த்ரீ ஃபோர்த் ஸ்லீவோட வரும் உங்களுக்கு. சைடு ஓப்பன் டாப். ஓகேங்களா? ஃபார்ட்டி இருக்குது, ஃபார்ட்டி இருக்குங்க ஹைட்டு. ஓகேங்களா? நல்ல ஒரு கலர் காம்பினேஷன் செம்மையாக இருக்குது. ஃப்ரண்ட் நெக்குக்கு பாருங்கள், இந்த மாதிரி அழகாக ஒரு டிசைன் வந்துடும். ஓகேங்களா? நல்ல ஒரு லேஸ் ஒர்க் மாதிரி அழகாக இருக்குது. எம்ப்ராய்டரி ஒர்க்கு சூப்பராக இருக்குது. ஸ்லீவ் வந்து த்ரீ ஃபோர்த் ஸ்லீவு. இங்கே லைட்டாக ஒரு இது மாதிரி டிசைன் மாதிரி கொடுத்துருக்காங்க. சைடு ஓப்பன் டாப். ஓகேங்களா? செம்ம காம்பினேஷனில் கொடுத்துட்ருக்காங்க. பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குது. இதோட ரேட் கேட்டிங்கன்னா ஷாக் ஆகிடுவீங்க. வெறும் நூற்றி ஐம்பது ரூபாய் மட்டும்தான். ஜஸ்ட் ஒன் ஃபிஃப்டி மட்டும்தாங்க. யாருக்கு வேணுமோ சீக்கிரமாக ஸ்க்ரீன்ஷாட் புக்கிங் எடுத்து உங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. மறக்காமல் நம்ம ஜெரி கலெக்ஷனை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பார்த்தீங்களா எவ்வளோ அழகான ஒரு கலர் காம்பினேஷன் சூப்பராக இருக்குங்க. வெறும் நூற்றி ஐம்பது ரூபாய்க்கு நம்ம கொடுத்துட்ருக்கோம். மறுபடியும் சொல்கிறேங்க, லிமிட்டட் ஸ்டாக் தான். யாருக்கு வேணுமோ சீக்கிரமாக ஸ்க்ரீன்ஷாட் புக்கிங் எடுத்து உங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. அழகழகான கலெக்ஷனுங்க, மிஸ் பண்ணிடாதீங்க, மிஸ் பண்ணிடாதீங்க. ஓகேங்களா? அதில் இன்னும் ஒரு கலர் இருக்கும், பிஸ்தா க்ரீன் கலர் இருக்குது. பார்த்தீங்களா? நெக் இந்த மாதிரி தான் கொடுத்துருப்பாங்கங்க. சூப்பராக இருக்குது. கலர் காம்பினேஷனும் அவ்வளோ அழகாக இருக்குது. லைட் கலர் விரும்புகிறவங்களுக்கு கண்டிப்பாக இது பிடிக்கும். இதோட ரேட் வெறும் நூற்றி ஐம்பது ரூபாய் மட்டும்தான். சைடு ஓப்பன் டாப். ஓகேங்களா? பார்த்தீங்களா எவ்வளோ அழகான ஒரு டிசைன் கொடுத்துருக்காங்க ஃப்ரண்ட்டில். பார்க்கவே அவ்வளோ அழகாக இருக்குது. நூற்றி ஐம்பது ரூபாய்க்கு எங்கேயுமே கிடைக்காது. நம்ம ஜெரி கலெக்ஷனில் கொடுத்துட்ருக்கோம். மிஸ் பண்ணிடாதீங்க. வெறும் நூற்றி ஐம்பது ரூபாய் மட்டும்தான். ஷிப்பிங் சார்ஜ் வந்து உங்களுக்கு முப்பது ரூபாய் வரும் தமிழ்நாடு. அதர் ஸ்டேட் அப்படின்னீங்கன்னா ஐம்பது ரூபாய் வருங்க. நல்ல கலெக்ஷன். யாருக்கு வேணுமோ சீக்கிரமாக ஸ்க்ரீன்ஷாட் புக்கிங் எடுத்து உங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? நெக்ஸ்ட்டு நம்ம பார்க்க போகிறது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா டூ டோன் ஃபேப்ரிக்கில் பார்க்க போகிறோம். ஓகேங்களா?
உங்களுக்கு ஃபோட்டோ கார்டு காமிக்கிறேன். இந்த மாதிரி இருக்கும். டூ டோன் ஃபேப்ரிக்கில் செம்மையாக இருக்குங்க. பாருங்கள், ஃப்ரண்ட்டில் வந்துட்டு அழகாக இந்த மாதிரி எம்ப்ராய்டரி ஒர்க் கொடுத்துருவாங்க. வீடியோவில் எப்படி தெரியுதுன்னு தெரியலைங்க, நேரில் பார்க்குறக்கு அழகாக இருக்குது. சூப்பரான ஒரு ஒர்க் கொடுத்துருவாங்க. இது என்ன சைஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா டபுள் எக்ஸ்எல். சூப்பராக இருக்குங்க. இதுக்கு லைனிங் இல்லை சொல்லிட்டேங்க. நல்ல ஒரு ஃபேப்ரிக் செமையாக இருக்குது. த்ரீ ஃபோர்த் ஸ்லீவு பார்டர் வந்து நல்ல ஒரு பெரிய பார்டராக வரும் உங்களுக்கு. சரிங்களா? பார்த்தீங்களா எவ்வளோ அழகாக இருக்குது பார்டர் கீழே சூப்பராக இருக்குங்க. நல்ல ஒரு கிரே கலர். நான் செஸ்ட் மெஷர்மெண்ட் ஹைட்டு சொல்லிடுறேன். Side open top order place பண்ணும்போது பார்த்துக்கோங்க. இது வந்து டபுள் எக்ஸ்எல் சைஸ். வெறும் நூற்றி ஐம்பது ரூபாய்க்கு எங்கேயுமே கிடைக்காதுங்க. நம்ம ஜெரி கலெக்ஷனில் கொடுத்துட்ருக்கோம். செஸ்ட் மெஷர்மெண்ட் வந்து டுவெண்ட்டி டூ. ஓகேங்களா? ஹைட் சொல்கிறேங்க. ஹைட் வந்துட்டு ஃபார்ட்டி ஒன். அழகழகான கலெக்ஷன் நம்ம ஜெரி கலெக்ஷனில் கொடுத்துட்ருக்கோம். பார்த்தீங்களா எவ்வளோ அழகான ஒரு காம்பினேஷன் செம்மையாக இருக்குது. நல்ல ஒரு ரெகுலர் யூஸ்க்கு கண்டிப்பாக சூப்பராக இருக்கும். அவ்வளோ அழகான ஒரு அவ்வளோ அழகாக இருக்குது இந்த டிசைன் பார்க்கவே சூப்பராக இருக்குது. இதோட ரேட் வெறும் நூற்றி ஐம்பது ரூபாய் மட்டும்தாங்க. யாருக்கு வேணுமோ சீக்கிரமாக ஸ்க்ரீன்ஷாட் புக்கிங் எடுத்து உங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. மறக்காமல் நம்ம ஜெரி கலெக்ஷனை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஓகேங்களா? நெக்ஸ்ட்டு பாருங்கள், பிங்க் கலர். இதில் மொத்தம் த்ரீ ஃபோர் கலர் அவைலபிளாக இருக்குது. ஓகேங்களா? நல்ல ஒரு பிங்க் கலர் சா சூப்பராக இருக்குங்க. நீட்டான ஒரு லுக்கு. பார்த்தீங்களா எவ்வளோ அழகாக இருக்குது. சடனாக கொஞ்சம் தள்ளி இருந்து பார்த்தோம்னா அப்படியே லைட்டாக ஒரு ஷைனிங் லுக் கொடுக்குது. பார்க்கவே சூப்பராக இருக்குது. டூ டோன் ஃபேப்ரிக். ஓகேங்களா? பார்த்தீங்களா பார்டர் எப்படி இருக்குது, செம்மையாக இருக்குங்க. நல்ல ஒரு கலர் காம்பினேஷனில் கொடுத்துருக்காங்க. எல்லாமே எல்லா கலருமே சூப்பராக இருக்குது. இதோட ரேட் வெறும் நூற்றி ஐம்பது ரூபாய் மட்டும்தான். யாருக்கு வேணுமோ சீக்கிரமாக ஸ்க்ரீன்ஷாட் புக்கிங் எடுத்து உங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. மறக்காமல் நம்ம ஜெரி கலெக்ஷனை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஓகேங்களா? அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோஸ் எல்லாம் சீக்கிரமாக உங்கள் மொபைலுக்கு அப்டேட் ஆகும். நெக்ஸ்ட் ஒன் பாருங்கள், blue colour, light blue colour சூப்பராக இருக்குங்க. இதுக்கெல்லாம் நல்ல ஒரு white colour pant shawl wear பண்ணாலே போதும், அவ்வளோ ஒரு அழகாக இருக்கும். லுக்கு செம்மையாக இருக்குங்க. நீட்டான ஒரு லுக்கு. வெறும் நூற்றி ஐம்பது ரூபாய் மட்டும்தான் நம்ம ஜெரி கலெக்ஷனில் இருக்குது. மிஸ் பண்ணிடாதீங்க. யாருக்கு வேணுமோ டபுள் எக்ஸ்எல் சைஸ். ஓகேங்களா? Double X L twenty two chest measurement. யாருக்கு வேணுமோ சீக்கிரமாக ஸ்க்ரீன்ஷாட் புக்கிங் எடுத்து உங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? மறக்காமல் நம்ம ஜெரி கலெக்ஷனை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு அதிலே ஒரு பிஸ்தா க்ரீன் கலர்.
அழகான ஒரு பிஸ்தா க்ரீனுங்க. Side open top, two tone fabric. ஓகேங்களா? பார்த்து நீங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணுங்கள். செம்மையாக இருக்குது. இங்கே பாருங்கள், நெக்குக்கு அழகாக டிசைன் இருக்குது. கீழே பார்டரும் நல்ல ஒரு பெரிய பார்டராக தான் கொடுத்துருக்காங்கங்க. சூப்பரான ஒரு கலெக்ஷன். வெறும் நூற்றி ஐம்பது ரூபாய் மட்டும்தான். யாருக்கு வேணுமோ சீக்கிரமாக ஸ்க்ரீன்ஷாட் புக்கிங் எடுத்துக்கோங்க. நம்மளோட வாட்ஸ்அப்பில் உங்களோட ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. இன்றைக்கி அவ்வளோதாங்க. இன்றைக்கி நம்ம கலெக்ஷன்ஸ் பார்த்தாச்சு. இன்றைக்கி ஷிப்பிங் சார்ஜஸ் வந்து தமிழ்நாடு முப்பது ரூபா, அதர் ஸ்டேட்டாக இருந்தால் ஐம்பது ரூபா வருங்க. யாருக்கு வேணுமோ சீக்கிரமாக உங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. ஏன்னா லிமிட்டட் ஸ்டாக் மட்டும்தான் இருக்குது. சீக்கிரமாக ஆர்டர் ப்ளேஸ் பண்ணுங்கள். Okay, thank you. இவ்வளோ நேரம் என்னோடய வீடியோ வாட்ச் பண்ண ஒவ்வொருத்தருக்கும் ரொம்ப ரொம்ப thank you friends. பாய். நாளைக்கு வேறு ஒரு கலெக்ஷனில் உங்கள் பார்க்க வரேன். பாய், சியோ.